ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை என்பது மகான் வாழ்க்கையாகும். தவம் என்பதே மனம் புத்தியை ஒருமித்து ஒரு நிலைப்பாட்டுடன் தந்தையின் நினைவில் மூழ்கியிருப்பது. இதுதான் உண்மையான தவம். அந்த தவ வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்காக நமக்கு தினமும் தந்தை ஒரு ஹோம்ஒர்க் போல, வீட்டுப்பாடம் போல ஒரு கருத்தை கொடுக்கின்றார். பார்ப்போம். ஆன்மீக சக்தியுடைய பாதி தூய்மையாக இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் தங்களது சாதனையின் மூலம் ஆத்மாக்களை வரவழைக்க ஆவாகனம் செய்ய முடியுமெனில், அல்பகால சாதனங்களின் மூலம் தூரத்தில் அமர்ந்திருக்கும் ஆத்மாக்களை ஜொலிப்பை காண்பித்து தன் பக்கம் கவர்ந்திழுக்க முடியுமெனில், பரமாத்ம சக்தி, அதாவது சர்வசிரேஷ்ட சக்தியால் நிரம்பிய நம்மால் என்ன செய்ய முடியாது? ஆனால் இதற்காக விசேஷமாக ஏகாக்கிரதாவின் பயிற்சி தேவை. ஏகாக்கிரதா, ஒருவர் மீது விரதம், ஒரு விரதம், பதிவிரதா, அது போன்று அவரை பரமாத்மாவுடைய நினைவு மட்டுமே இருந்து அவரிடம் சக்தி பெறுவது, அந்த சக்தியின் மூலமாக நம்மால் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும். அல்ப கால விஷயத்துக்காக உலகியலில் உடல் சார்ந்தவர்களுக்கு எதையோ வரவழைத்து காமிச்சு ஏமாற்றும் பொய்யான உலகில் நம்ப வைத்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையான சத்தியமான தந்தையின் தொடர்பில் இருக்கும் நாம் அவரிடமிருந்து பெறுகின்ற சக்தியால் மாற்றம் செய்ய முடியாதா என்ன என்று தந்தை கேட்கின்றார். நிச்சயமாக நம்மையும் மாற்றி அமைக்க முடியும். அந்த சக்தியின் மூலமாக மற்றவரையும் மாற்றத்தில் கொண்டு வர இயலும். அந்த சக்தியை அந்த தக்க சமயங்களில் தகுந்த இடங்களில் நாம் அதை பயன்படுத்த வேண்டும். இதுதான் தபஸ்வி வாழ்க்கையாகும். ஓம் சாந்தி.